நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். சங்கீதம் 143:8. நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும், ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். திருப்பாடல்கள் 143:8. Show me the way I should go, for to you I entrust my life. Psalms chapter 143 verse 8. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எந்த காரியத்தை குறித்து சிந்தித்தாலும் செய்ய நினைத்தாலும் முதலாவது அதை நான் தேவ பாதத்துக்கு கொண்டு செல்வது வழக்கம். இவற்றை திரும்பி பார்க்கும்போது அவற்றில் திவ்ய வழிநடத்துதலையும் ஆசீர்வாதங்களையுமே காண்கிறேன் என்றார் ஒருவர். நீங்கள் என்றால் என்ன செய்வீர்கள்? தேவனுடைய வழியில் நடக்கும்போது ஆவியானவரின் துணையை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இவ்விதமாக தேவ நாமம் மகிமைப்படும் போது பிரச்சனைகள் வராது என்றில்லை. ஆனால் அதை கண்டு நாம் தளர்ந்து போக வேண்டியதில்லை. பிரச்சனைகளை கண்டதும் தேவ வழிநடத்துதல் அற்று போயிற்றோ என்று நாம் கலங்கக்கூடாது. தேவன் எல்லா வேளைகளிலும் நம்மை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். பவுலும் சீலாவும் பிரச்சனையின் மத்தியில்தான் தேவனை பாடி துதித்தார்கள். நமது வாழ்விலும் தேவ வழிநடத்துதலை நாம் நாடுகிறோமா? எக்காரியத்தையும் செய்யும் முன்பு தேவ வழிநடத்துதலை வேண்டி ஜெபிக்கின்றோமா? இதை நமது பழக்கமாக்கிக் கொள்வோம். நாம் போகும் பாதையில் நாம் எடுக்கும் தீர்மானங்களின் நாம் தனிமையானவர்கள் அல்ல. ஆனால் தேவன் தடுப்பதையும் அனுமதிப்பதையும் உணரத்தக்கதாக அவருக்கே நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஆக நாம் தேவனுடன் நல்ல உறவில் இருக்க வேண்டியது அவசியம். ஜெபம். அன்பின் தேவனே, உம்முடைய வழி நடத்துதல் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் சுயமாய் செய்திடாதபடி எங்களை காத்தருளும். ஆமேன்.